அதெல்லாம் பார்த்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அப்பப்போ மனைவி அவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து படங்களில் வந்து அவர் எங்கடா வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் பார்த்ததுக்கும் அவர் பண்ண படங்களுக்கும் பார்த்தோம்னா அது ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா ராம்நாராயண் சார் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் மனுஷன் நம்புறதை விட நாய், பூனை, புலி இந்த மாதிரி வந்து இதை நம்பினா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி நிறைய படம் அதில் வந்து ஆடு கன்று அந்த மாதிரி அவர் இது பண்ணவர். அதுக்கப்புறம் தரணிக்கிட்டையும் வேலை பார்த்துருக்காரு. ஆனால் இவர் ரெண்டும் இல்லாமல் இவர் ஒரு டைப்பில் வந்து இவருடைய படங்கள் இருந்தது. அது வந்து அவருடைய படங்களில் வந்து பெரும்பாலும் அந்த தங்கச்சி சென்டிமெண்ட்டு மிஸ் ஆகாமல் இருந்திருக்கும், அம்மா சென்டிமெண்ட்டு.
இயக்குனர் சதாசிவம் சின்னராஜ் இயக்கத்தில் சபரி புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் EMI. இந்த படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் பேரரசு, இயக்குனர் வெங்கடேஷ், இயக்குனர் SR Prabhakar, நடிகை தேவயானி மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த EMI title சில நேரங்களில் டைட்டில் வச்சோம்னா முதல்ல புரியாது என்னென்னு, படம் பார்த்ததுக்கப்புறம் தான் ஓ இதுக்கு தான் இந்த டைட்டில் அப்படின்னு சொல்லி சிங்க் பண்ணி புரிஞ்சிக்க முடியும். சில நேரங்களில் படம் பார்த்ததுக்கப்புறம் சில டைட்டில் புரியாது, எதுக்கு இந்த டைட்டிலுக்கு இந்த படத்துக்கு என்னையா சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சில டைட்டில்கள். ஆனால் இதில் இவர் வச்ச டைட்டிலில் வந்து கதை, திரைக்கதை, வசனம் என்ன இதுங்கிறது எல்லாமே அந்த இஎம்ஐங்கிறதுல எல்லாமே வந்துருச்சு. யாரும் புதுசாக அதை பற்றி ஒருத்தருக்கு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அந்தளவுக்கு அந்த டைட்டிலே எல்லா விவரமும் கொடுத்துட்டாரு. ஸோ இந்த ப்ரொடியூசர், நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மல்லையன் அப்படிங்கிறத பேர் கேள்விப்படுறேன். என்னென்னா 50 வருஷத்துக்கு முன்னால் எங்கள் ஊரில் கோதாப்பட்டி வச்சுருந்தார் ஒரு மாஸ்டர், மல்லையன் மாஸ்டர்ன்னு சொல்லி. அவர்கிட்ட வந்து பழகிறதுக்காக போன எங்கள் வீட்டில் தடி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, இதெல்லாம் நீ செய்கிற வேலையாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி. ஸோ அந்த பேர் இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கணும். என்ன அப்படின்னா, ஒரு டைரக்ட் பண்ணுறவரையே ஹீரோவாக நடிக்கிறதுக்கு முதல்ல அக்செப்ட் பண்ணி அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு அவருக்கு, ஏன்னா அவர் அந்த நன்றியை வந்து எப்படி தெரிவிக்கிறதுன்னு தெரியல, அவர் கண்ணு கலங்கிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு நன்றி. அதே மாதிரி ஒருத்தர் அழகாக சொன்னாங்க, அரவிந்த் ராஜ் சொன்னான்னு நினைக்கிறேன், EMI யாருக்கும் வைக்கல நினைக்கிறேன் ப்ரொடியூசர். அந்த அளவுக்கு டெக்னீஷியனுக்கு எல்லாத்தையும் வந்து அரவணைப்போட எல்லாத்தையும் செட்டில் பண்ணி இது பண்ணியிருக்காரு. அதுக்காகவும் இவர் இவ்வளோ சிரமப்பட்டதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவரும் இங்கே வந்திருக்காரு இல்லை, அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த பொண்ணை பற்றி தெரிஞ்சுக்கன்னா ஆத்தங்கரைக்கு போய், இல்லைன்னா கிணத்து மேட்டில் குளத்து மேட்டில் போய் பாரு, பொண்ணை பற்றி தெரியும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து சினிமாவில் வந்து யாராவது புதுசாக டைரக்ட் பண்ண வர்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க எங்கடா வேலை பார்த்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்கள வச்சு தான் இவங்க எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சதாசிவம் சின்னராஜ் அவர்கள் வந்து எங்கே வேலை பார்த்தாரு என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கும்போது அப்புறம் முதல்ல அவர் வந்து திருமலைக்கிட்ட வேலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் கடைசியில் வந்து பேரரசுக்கிட்ட வந்து வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ முதல்ல வந்து இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா அப்படிங்கிறதுனால வந்து இந்த பிச்சை கோடீஸ்வரர் ஆகணும், அவர் அந்த அளவுக்கு பாட்டு போட்டிருக்காரு, நல்லா மெலடியும் நல்லா போட்டிருக்காரு. அதே மாதிரி அவருடைய அஸ்கு பிஸ்குன்னு சொல்லி ரிஸ்க் எனக்கு ரஸ்க்கு அந்த பாட்டு, அதையும் 6 8 பாட்டும் ரொம்ப நல்லா போட்டிருக்காரு. அதனால் சாங்ஸை பொறுத்த வரைக்கும் சோட போகாத அளவுக்கு பண்ணியிருக்காரு. மற்ற டெக்னீஷியன் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக வந்து இதில் பணியாற்றிருக்காங்க. எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வந்து முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். பேரரசு அவர்கள் வந்து நிறையா விஷயங்கள் என்னை பற்றி என் படங்களை பார்த்து அதெல்லாம் பார்த்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அப்பப்போ மனைவி இவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அவர் வந்து படங்களில் வந்து அவர் எங்கடா வேலை பார்த்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் பார்த்ததுக்கும் அவர் பண்ண படங்களுக்கும் பார்த்தோம்னா அது ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கும். ஏன்னா ராம்நாராயண் சார் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் மனுஷன் நம்புறதை விட நாய் பூனை புலி இந்த மாதிரி வந்து இதை நம்பினா பெட்டர் அப்படிங்கிற மாதிரி நிறைய படம் அதில் வந்து ஆடு கண்ணு அந்த மாதிரி அவர் இது பண்ணவர். அதுக்கப்புறம் தரணிக்கிட்டையும் வேலை பார்த்துருக்காரு. ஆனால் இவர் ரெண்டும் இல்லாமல் இவர் ஒரு டைப்பில் வந்து இவருடைய படங்கள் இருந்தது. அது வந்து அவருடைய படங்களில் வந்து பெரும்பாலும் அந்த தங்கச்சி சென்டிமெண்ட்டு மிஸ் ஆகாமல் இருந்திருக்கும், அம்மா சென்டிமெண்ட்டு, அண்ணன் தம்பிங்கிறது, அதுக்கப்புறம் தப்பு பண்ணுறவன் வந்து தண்டனைக்கு உள்ளாகணும், தப்பு பண்ணுறவன் திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஒரு நெகட்டிவ் இல்லாமல் பாசிட்டிவான படங்களாக தான் அவர் எல்லாமே பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அவருடைய டைலாக்ஸில் கூட அது எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த திருப்பாச்சி டைட்டில் எப்படி வந்தது அப்படிங்கிறது, சொல்லி அடித்தா கில்லி, சொல்லாமல் அடித்தா திருப்பாச்சி அப்படிங்கிறத விஜய் வந்து இது நீங்களே பேசுங்க நல்லா இருக்கும் பேரரசு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் அந்த இது பண்ணார் அப்படிம்பாங்க. அதே மாதிரி பாடல்கள் எல்லாம் அவர் அங்கங்கே வந்துக்கிட்டு இருப்பார். தேவர் பிலிப்ஸ்லாம் எம்ஜிஆர் படமாக இருக்கும், பாட்டாக இருக்கும், வேறு சரோஜ தேவியும் எம்ஜிஆர் பாட்டு இருப்பாங்க. திடீர்னு தேவர் அப்படி ஒரு வக்கீல் போகிற அப்படி நீக்கிட்டு அப்படி வருவார். ஒவ்வொரு படத்துலையும் அந்த பாட்டை பாடல அப்படி டப்புன்னு எங்காவது ஒரு மரம் விழுந்து அப்படி எட்டி பார்ப்பார். தேவர்கிட்ட கேட்பாங்க, என்னென்ன அவர் டூயட் பாடிட்டு இருக்க, நீங்கள் நடுவில் நடுவில் வந்து இதில் வந்து இப்படி டப்புன்னு டைன்னு கையில் கத்தியோடு வந்து நிற்கிறீங்க. டே அவன் அவன் தம் அடிக்க எந்திரிச்சு போயிடுவான், வேறு எதுக்காக எந்திரிச்சு போவானுங்க. நான் அப்படி ஒரு என்ட்ரி கொடுத்து கத்தியோடு நின்னேன்னா, ஓ பாட்டு முடியக்குள்ளே ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு எவனும் வெளியே போக மாட்டேன்டா அப்படின்னு. அந்த மாதிரி அவர் சில டெக்னிக்கல் அவர் அப்படி அந்த மாதிரி இவரும் படத்தில் அங்கங்கே முக்கியமான இடத்துல வந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவரே ஹீரோவாகவும் நடித்தார். அப்புறம் பாட்டு எழுதினார். ஆத்தாடி அந்த பாட்டு தானே, ஆத்தாடி அம்மாடி ஆத்தாடின்னு, அது மிகப்பெரிய ஹிட்டாச்சு. ஸோ இப்படி தொடர்ந்து வந்து அவர் வந்து பல ஹிட்டுகளை கொடுத்தாரு. அவர்கிட்ட இருந்து வந்தவர் இவர் வந்து அவர் எப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டோ அந்த மாதிரி வந்து சதாசிவம் வந்து கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த ஹீரோக்களையெல்லாம் நம்பாமல் அவர் வந்து ரொம்ப நேச்சுரலாக இன்றைக்கி லைஃப்பில் என்ன இருக்குதோ அதை கதைக்களமாக எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இஎம்ஐ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணது இருக்க, அதுலேயே அவருடைய யதார்த்தம் என்னங்கிறது எனக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கு. என்னென்னா, நான் கூட முதல்ல சினிமாவுக்கு வந்த புதுசில் வரும்போது கதை ஒன்று திங்க் பண்ணி நல்லதாக கதையை திங்க் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்முலா நிறைய சக்ஸஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்முலா ஒரு கதை ஒன்று பண்ணி நீ சிரித்தால் நான் சிரிப்பேன் அப்படின்னு சொல்லி டைட்டில்லாம் வச்சு அதை போய் எங்காவது சொல்லணும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் தான் தெரிஞ்சது அது ரொம்ப குப்பை கதை அப்படிங்கிற மாதிரி, இது மாதிரி எத்தனை படங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானே அதை அழிச்சிக்கிட்டேன். இது வேண்டாம், யதார்த்தமாக ஏதாவது செய்வோன்னு சொல்லி 16 வயதில் ரயில் இதெல்லாம் ஒர்க் பண்ணும்போது கூட நான் வந்து கதையை பற்றி திங்க் பண்ணேன். முதல்ல இந்த அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்துருக்கோம், அதை கரெக்டாக செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே மட்டும்தான் கான்சன்ட்ரேஷனாக இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து சிவபிரோஜாக்கெல்லாம் முடிஞ்சு டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது லைஃப்பில் நமக்கு என்ன பாதிப்பு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு கதை பண்ணுவோம். பார்த்தா யார் பார்த்தாலும் அடே இது நம்ம பார்த்துருக்கோமே, நம்ம வீதியில் இப்படி இருக்க, நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வீட்டில் இப்படி நடந்திருக்க, நம்ம சொந்தக்காரங்களே இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபிகேஷன் இருக்கிற மாதிரி கதையை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் சுவரில்லா சித்திரங்கள் வந்து அந்த மாதிரி கதையை வந்து நான் முதல்ல செலக்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வர வர எனக்கு பின்னால் வர வர அந்த வழியில் கதை திங்க் பண்ணுறதுங்கிறது தான் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெளிவாக தெரிஞ்சது.